கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கடந்த நாட்களிலே நாங்கள் சகோதரரும் பாஸ்டரும் சேர்ந்து விழுப்புரம் பக்கத்தில், விழுப்புரம் பாண்டிச்சேரி பக்கத்தில் வச்சுங்களேன், அந்த ஊர் சரியாக ஞாபகம் இல்லை, வளவனூர் அப்படின்ற ஒரு ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் ஊழியம் செய்யும்படி நாங்கள் கடந்து போயிருந்தோம். பிரதர்கள் என்ன நினச்சாங்க தெரியல, நான் வந்து நினச்சேன், சரி ஐயா கூட போகிறோமே, கொஞ்சம் அந்த இடம் வந்து எப்படி இருக்கும், எப்படி welcome பண்ணுவாங்க, நாங்களாம் பயங்கரமாக போகிறோம். உள்ளே போயிட்டு உள்ளே இறங்கணும், போகிறோம் போகிறோம் போயிட்டே இருக்குது, அப்படியே வேறு ஊர் போயிடுற அளவுக்கு போகுது அது ஊர். ஊருள்ள முடிஞ்சு கடைசியாக எண்டில் போயிட்டோம். போய் பார்த்தா சுற்றி ஒன்றுமே இல்லை, ஒரே காலி இடமா இருக்குது. அங்கே வீடு வண்டி வந்து ஒரு பெரிய வீட்டு பக்கத்தில் நின்றுது. நான் நினச்சேன், பிரதர் நினச்சார தெரியல, இதுதான் சர்ச்சு போல இருக்குது, பெருசாக இருக்குது வீடு, உள்ள சர்ச்சு இருக்கும் போல இருக்குது அப்படின்னு நினச்சி அங்கே பார்க்குறோம். அப்புறம் பார்த்தா பின்னாடி இங்கே இருக்க சர்ச்சுன்னு சொல்கிறாங்க. அங்கே சர்ச்சு இருக்குன்னு சொன்னதுக்கப்புறம் தான் தெரியுது அது சர்ச்சுன்னு. அந்த மாதிரியான ஒரு ஒரு இடம். அந்த இடத்துல சரி பரவாயில்ல, சின்ன இடமா இருந்தாலும் பரவாயில்ல, ஜனங்க இருப்பாங்க உள்ள உள்ளோன்னு போ பார்த்தா போனதே நாங்கள் தான், நாங்கள் தான் ஆட்கள். அவங்க இங்கேருந்து போனது நாங்கள் ஒரு ஏழு பேர் நினைக்கிறோம். பார்த்தா ஏழு பேர் தான் இருந்தோம். அந்த பாஸ்டர் மட்டும் ஒருத்தர் வந்தார், வேறு யாரும் அப்போதைக்கு இல்லை. ஒரு வேளை வரலையோ, எப்பவும் போல் சொன்னால் அவங்க லேட்டாக வருவாங்க, நம்ம தானே ஃபஸ்ட்டு போவோம் அந்த மாதிரி நினச்சோம். அப்புறம் பார்த்தா கொஞ்சம் கொஞ்சமாக வந்தாங்க. இதில் நான் சொல்ல வேண்டியது என்னென்னா, அந்த இடத்துல வந்து நம்ம நினைக்கிற மாதிரியே இல்லை, ரொம்பவும் ரொம்ப நம்ம எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்ப கஷ்டத்தில் ஊழியத்தை செய்யக்கூடிய ஊழியக்காரர்கள் தான் வந்திருந்தாங்க. அடுத்த வேளை ஆகாரத்துக்கு கூட கஷ்டப்படக்கூடிய ஆட்கள் அங்கே நாங்கள் பார்த்தோம். அந்த சூழலை பார்க்கும்போது இங்கெல்லாம் தேவன் நம்மளை எப்படி வச்சிருக்காருன்றது சில நேரங்களில் நம்ம வெளியில் போய் மற்ற ஜனங்களை பார்க்கும்போது தான் தேவனுடைய கிருபை நம்ம மேலே எவ்வளோ தூரம் இருக்குது அப்படின்றதே நம்ம அறிய முடியும். நம்ம நினைக்கிறோம் ஒரு நல்ல நல்ல ஒரு இது கிடைக்கலாம், என்ன எப்போ பார்த்தாலும் இப்படியா இப்படியா அப்படின்னு நினைக்கிறோம். பத்தோட பதினொன்றுக்கு தான் நம்ம இயங்குறோம். அவங்க ஒன்றுக்கே ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் அவங்க ஊழியம் செஞ்சுட்டு இருக்காங்க. மிகவும் ரொம்ப கடினமான ஒரு சூழ்நிலையை அவங்க ஊழியம் செஞ்சுருக்கிறத நாங்கள் அறியலை. அங்கே போனதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது. என்ன, நாங்கள் உட்காரதுக்கும் சேர் வாங்கினோம், ஒரு காற்று வாங்குறதுக்கும் ஃபேன் வெளியிலேருந்து வாங்கினோம். அப்படிப்பட்ட ஒரு ரொம்ப ஒரு சாத அடிப்படை தேவைகள் கூட இல்லாத ஒரு இடத்துல தான் நாங்கள் போய் தேவனுடைய நாமத்தை அங்கே மகிமைப்படுத்த வேண்டிய சூழ்நிலைக்கு கடந்து போனோம். அங்கே பார்த்தீங்கன்னா தேவன் நல்ல ஒரு சத்தியத்தை கேட்க எங்களுக்கும் ஒரு புதுசாக தான் இருந்தது. அங்கே இருக்க ஜனங்களுக்கு ஒரு உற்சாகமாக இருந்தது. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு சத்தியத்தை அவங்க நிச்சயமாக கேட்டிருக்க மாட்டாங்க. எப்போவுமே ஒரு பாஸ்டர்ஸ் மீட்டிங்னா எப்படி இருக்கும் எப்படி இருக்கும், அட்வைஸ் பண்ணுவாங்க, அப்படி பண்ணுவாங்க இப்படி பண்ணுவாங்க, அப்படி தான் எல்லாருக்குமே தோணும். ஆனால் அங்கே நடந்தது ஒரு அட்வைஸ் இல்லை, தன்னுடைய வாழ்க்கையோட சரீரத்தை சரித்திரத்தில் எப்படி வந்து ஒரு ஏழ்மையான ஒரு சூழ்நிலையிலிருந்து எப்படி ஒரு ஊழியக்காரரால் மேலே வர முடியும், அதுக்கு எந்த மனுஷனுடைய உதவி வேணாம், எப்படி கர்த்தர் என்னை நடத்தினார், எப்படி என்னை நடத்தி போய் கொண்டு வந்து என்னை லைவாக நிறுத்திருக்கிறாரோ, இதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய சபை கட்டப்படும் அப்படின்ற ஒரு நல்ல ஒரு சத்தியத்தை நாங்களும் கேட்டோம். அங்கே இருக்கவங்களுக்கு நிச்சயமாக அது பெரிய ஆசீர்வாதமாக இருந்திருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா, நம்முடைய உழைப்புகள் எல்லாவற்றையும் நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் நம்முடைய சொந்த பந்தங்களுக்கும் மருத்துவமனைகளுக்கும் நம்ம செலவு செஞ்சுட்டு இருக்கோம். ஆனால் உண்மையிலேயே தேவனுடைய ஊழியத்தை செய்யக்கூடியவங்களுக்கு ஏதோ நம்மளால் முடிஞ்சதை ஏதோ ஒரு காரியத்தில் எப்படியாகிலும் அதை செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் நமக்கு உருவானாலே, நான் இதை செய்ய வேண்டும், எப்படியாகிலும் மிகவும் கஷ்டப்படுறவங்களுக்கு ஏதாகிலும் ஒன்று செய்ய வேண்டும்ன்ற ஒரு நினைவு நமக்கு உண்டானாலே அதை நாம செய்ய தேவையில்லை, கர்த்தர் நமக்கு அனுப்பி தருவார். ஏன் என்று சொன்னால் வானத்தின் பலகணிகளை திறந்து தேவனால் அவர்களை ஆசீர்வதிக்க முடியும், ஒரு நொடி பொழுதிலே முடியும். ஆனால் அதை தம்முடைய பிள்ளைகளிடத்தில் அவர் எதிர்பார்க்கிறார். என்னை ஆசீர்வதித்த தேவன் எனக்கு ஒரு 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 எக்ஸ்பெக்டேஷன் இடத்துல வச்சிருக்காரு. நான் உன்னை ஆசீர்வச்சிருக்கேன், நீ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்திருக்க, இன்னைக்கு இப்படி நான் ஆசீர்வச்சிருக்கேன், நீ என்ன செஞ்ச அப்படின்னு என்னிடத்துல எதிர்பார்ப்பாரு. அப்போ நான் ஒரு நேரில் ரொம்ப கஷ்டத்தின் சூழ்நிலை இருக்கும்பொழுது அப்படியே நான் வாழ்ந்திருக்க முடியும். ஆனால் இன்றைக்கு என்னை ஆசீர்வதித்த தேவன் என்னிடத்துல எதிர்பார்க்கிறார், உன்னால ஒருவருக்கு உதவி செய்ய முடியுமானால் அதை நீ செய் அப்படின்றத நம்ம இடத்துல எதிர்பார்க்கிறார். அதனால நீங்க விரும்புங்க, எல்லாரையும் நான் கட்டாயப்படுத்தலை, நீங்க வந்து விரும்புங்க. தேவனே இப்படிப்பட்ட ஊழியக்காரர்களுக்கு என்னால் போய் அங்கே ஊழியம் செய்ய முடியாது, டெய்லி என்னால் போய் அந்த மக்களுக்கு சுவிசேஷத்தை சொல்ல முடியாது. ஆனால் அங்கே செய்யக்கூடியவர்களுக்கு என்னால் ஏதாகிலும் ஒருவேளை ஆகாரத்தை வாங்கி கொடுக்க முடியும். பசியோடு அந்த வெயில் நேரத்தில் ஊழியத்தை முடிச்சுட்டு பசியோடு வேதனையோடு போகும்போது உண்மையிலேயே படைத்த தேவன் யோசிப்பார்ல, என்னுடைய ஊழியக்காரர் இப்படி ஊழியத்தை செஞ்சுட்டு போறாரு, என்னுடைய பிள்ளையை நான் இங்கே ஆசீர்வச்சிருக்கிறேன், ஒருவேளை அவங்க நினைச்சிருந்தாங்கன்னா ஒருவே இந்த ஊழியத்தை செஞ்சவங்களுக்கு ஏதாவது செஞ்சிருக்க முடியுமே அப்படின்னு தெய்வம் நம்ம நினைச்சு நம்மளை பார்க்கக்கூடாது. நாம் ஏதாகிலும் ஒரு விதத்துல செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் நமக்கு உருவானாலே அதற்கான வழிவாசல்களை கர்த்தர் திறந்து கொடுப்பார். இது உண்மையான நடக்கக்கூடிய காரியம். விருப்பம் நமக்கு உருவானா போதும். எதையாகிலும் நான் கஷ்டத்தில் இருந்தாலும் கூட நான் தேவனுக்கு ஏதாகிலும் தேவ ஊழியக்காரர்களுக்கு கஷ்டப்படுற ஜனங்களுக்கு ஏதாகிலும் செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் எனக்கு உருவானாலே அதற்கான வழிவாசலை நம்முடைய தேவன் நமக்கு திறந்து கொடுக்கிறார். நம்முடைய கரங்களை கொண்டு அவர்களை ஆசீர்வதித்து ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான். கர்த்தர் என்றைக்குமே யாருக்குமே கடனாளியா இருக்கவே மாட்டாரு. நீங்க கொடுக்கிறவைகளை தேவன் உங்களுக்கு திரும்ப பலவிதமா கொடுப்பாரு. பிஸ்னஸ் நினைச்சிடாதீங்க, நீங்க கொடுத்தா ஆண்டவர் கொடுப்பாரு, நான் அப்படி சொல்ல வரல. நம்முடைய விருப்பத்தை பார்க்கிற தேவன் நம்மை ஆசீர்வதிப்பதற்கு ஆயத்தமா இருக்கிறார். கர்த்தரை அந்த இடத்துல நாங்கள் போய் பல காரியங்களை கற்றுக்கொண்டோம். அந்த ஜனங்களுக்கு மிக ஆசீர்வாதமாக இருந்தது. வெளியில போனதுக்கு அப்புறம் தான் உண்மையிலேயே நான் சொல்றேன், வெளியில போய் நம்ம அதை சந்திக்கும் பொழுது தான் இந்த உலகத்துல இப்படிப்பட்ட, இந்த உலகம் கூட கிடையாது, கொஞ்ச தூரம் இரநூறு முந்நூறு கிலோமீட்டர் இப்படிப்பட்ட ஜனங்களும் ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை. அட என்ன பிரதர், நாங்கள் கூட தான் கஷ்டமா இருக்கோம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? அப்படி இல்லை, நம்மளுடைய மிகவும் கஷ்டமான சூழ்நிலையில அவங்க ஊழியம் செஞ்சுட்டு இருக்காங்க.
நம்மளால முடிந்ததை ஏதாகிலும் செய்ய வேண்டும் என்று நமக்கு விருப்பம் உருவானால் கர்த்தர் நிச்சயமாய் அதற்கான வழிவாசல்களை திறப்பார். கர்த்தர் தாமே மகிமைப்படுவாராக. ஆமென்.
ஆமென். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.